வணக்கம் அவின்.
வணக்கம் ஜெகன்.
Muspaththi சொந்தங்களுக்கு வணக்கம். இன்று பல தகவல்களுடன் வந்திருக்கிறோம். அதில் ஒன்று வந்து தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான இருக்கை நிராகரிக்கப்பட்டிருக்கிறது மோடி என்ற சந்திப்பினூடாக.
மோடிக்கு பக்கத்தில் அதுக்கு ஒரு சீட் கொடுக்கல, அதுதானே
அது இன்னொரு முக்கியமான இடம் தேசபந்து தென்னகோன் தொடர்பான ஒரு முக்கியமான இடம். அவர் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் சம்மந்தப்பட்டிருக்கிறார் நேரடியாக என்ற தகவல் வந்திருக்கு.
நேரடியாக ம் செவ்வ செவ்வந்தியே கண்டுபிடிக்கல.
அதில் முதலாக நாங்கள் செவ்வந்தியை இப்போ எதுக்குடா கொடுக்குறேன்? சரி, செவ்வந்தியை காணையில் தேசபந்து அது பண்ணி காமெடி வந்து காணையில் என்ற ஒரு காமெடி, அது வேறு விஷயம்.
ஆ சரி.
நேரடியாகவே தகவலுக்கு வருவோம். முதலாவதாக மோடிஜி அவர்களை சந்திப்பது வந்து பெரும் அமோகமாக நடந்திருந்தது. பெரும் பெருமளவான வரவேற்பும் அங்கே அளிக்கப்பட்டிருந்தது.
ஆனால் எங்களுடைய தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வந்து சீட்டு வந்து ஒழுங்கா அடுக்கப்படையில அந்த என்னென்னு கோழி கிளறி விட்ட மாதிரி தான் அவங்களுடைய இருக்கையில் அமைக்கப்பட்டுள்ளது என்ற ஒரு கருத்துக்கு இருக்குல்ல.
கோழி கிளறி விட்ட பாட்ட மாதிரி என்ன சொல்றார்.
இல்லை, நான் சொல்லல, சடங்கள் விமர்சனங்கள் வந்திருக்கு.
ஆனால் ஒரு தனியார் ஊடகம் ஒன்று வந்து அதை விமர்சிச்சிருக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த அவர் நேரடி அவருடைய இருக்கைகள் வந்து ஒழுங்கான முறையில் சீரமைக்கப்படையில.
கடந்த முறை மோடிஜி வேற சாரி மோடி அவர்கள் வரும்பொழுது வந்து சம்பந்தனையார்
மோடி ஜி என்று சொல்லலாம், ஜி என்றது ஒரு மரியாதைக்குரிய வார்த்தையாக தான் பார்க்கப்படுது.
மோடிஜி வரைக வந்து சம்பந்தனையா இருந்த காலம் என்ன, அப்போ வந்து சம்பந்தனையா இருந்த பின் அதுக்கு பக்கத்தில் ஓடி போடப்படாது அப்படி லைனாக ஒழுங்கா இருந்தது.
ம் இல்லை, முதல்ல ஒழுங்கா ஒழுங்கு முறையில் அது வட்டமாக இருக்கும். சம்பந்தன் ஐயாவுக்கு பக்கத்தில் சீட் கொடுத்துருப்பாங்க.
பக்கத்தில் சீட் கொடுத்துருப்பாங்க.
ஆ ஆ
ஆனால் இந்த மாதிரி சீட் கொடுக்கல அப்படி ஒரு ஆளுக்கு. ஏன்னு பார்த்தா யார் கட்சி தலைவர்?
பாராளுமன்றத்தில் சீட் கொடுத்தே பெரிய விஷயம். அப்படியே
இல்லை, யார் கட்சி தலைவர்? அப்போ சம்பந்தனையா கூட்டமைப்பட தலைவராக இருந்தார். அப்போ ஒரு கட்சி தலைவர் ஒரு ஆள் இருந்தார்.
இப்போ இருக்கிற நான் சி வி கே சிவஞானம் பதில் தலைவர், நிர்வாக குழுவில் தேர்ந்தெடுத்திருக்கிறேன்.
அப்படி எப்போ நடந்துட்டா சனத்துக்கு தெரியுமா?
நிர்வாக குழு கூட்டம் நடந்து தேர்ந்த நடந்து தேர்ந்தெடுக்கிறேன். சரது தெரியும். ஒரு மீடியாவை இருந்தோடனே தெரியாமல் இருக்கிறீங்க நீ.
இல்லை, சனத்துக்கு தெரியாம இருக்கிற
ஏன் இப்படி மீடியாவுக்கு வந்துட்டு இருப்ப?
இல்லை. இப்படி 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 தான் பல கேள்விகள் வரும்.
தொடர்ந்து
ஆனால் உண்மையாகவே சனத்துக்கு யார் தலைவர் யார் செயலாளர் விளப்பம் இருக்கா? மனச்சாட்சியத்தோடு சொல்லணும்.
அது ஒரு பெரிய பெரிய குழப்பம் இருக்கு. விளப்பம் இல்லை, குழப்பம். அப்படி குழப்பம் இருக்கு.
விளப்பம் இல்லை, குழப்பம். அப்ப உள்நாட்டில் இருக்கிற மக்களுக்கே யாரை முன்னுக்கு இருத்தோடும் யாரை பக்கத்துக்கு இருக்கோடும் இருத்தோடும் என்று தெளிவில்லாமல் இருக்கும்போது வெளிநாட்டில் இருந்து வந்த ஒருத்தர் நாங்கள் இப்படி கேள்வி கேட்க முடியும்?
ம் ம்
நீங்க ஒரு முடிவு எடுத்துட்டு சொல்லுங்க யாரை பக்கத்தில் இருந்தோடும் என்று.
ம் அப்போ இப்போ செயற்பாடுகளை வச்சு பார்க்கின்ற பொழுது எல்லா செயற்பாடுகளையும் செய்கிறது சுமந்திரன்.
ஆ
சாரி, செயலாளர் இருக்க வழியா எல்லா செயற்பாடையும் செய்கிறார். ஆனால் பெரும்பாலும் இந்த சுமந்திரன் ஒற்றை தலைமையின் தான் இது இருக்கின்ற விமர்சனம் முன்வைக்கப்படுற நேரத்தில் இப்போ யார் தலைவராக போகிறது அவையிலே கன்ஃபியூஸ் ஆகிட்டு பாவம் அவரே கன்ஃபியூஸ் ஆகிட்டாரு என்ன நடந்தது ஏன்?
அது அதான் அதான் பாவம், அப்படியாக பாவம்.
ஆனால் முன்னைய நாட்களில் வந்து முஸ்லீம் காங்கிரஸ் மோடியை சந்திக்கின்ற பொழுது கூட ரஃபூக் ஹக்கீமிக்கு ஒரு தனியான சீட் கொடுக்கப்பட்டிருந்தது. அது மட்டும் இல்லாமல்
ஆனா இந்த முறை முஸ்லிம் பீப்புள்ஸே சந்திக்க விட இல்லையே.
முஸ்லீம் பீப்புள்ஸ் முஸ்லீம் எம்பிக்களையே சந்திக்க விடையில
பீப்புள்ஸ் முஸ்லிம் பீப்புள்ஸ் தானே எம்பிக்களாக மாறுவார்கள். அந்த அர்த்தம். இந்த முறை முஸ்லிம்ஸ் முஸ்லிம்ஸ்
பாராளுமன்ற முஸ்லீம் பாராளுமன்ற உறுப்பினர்களே சந்திக்கப்படவில்லை என்று யார் சொன்னு சொல்லி விடணும்.
இந்தியா இன் யாரு
அப்புறம் நாங்கள் சொன்னோன்னு அர்ச்சுனா பாராளுமன்ற உறுப்பினர் archchuna ramanathan அவர்கள் அவருடைய தனியார் ஊடகம் ஒன்றில் பதிவு செஞ்சிருக்கிறார். தனியார் ஊடகம் இல்லை, அவருடைய முக முகவரி புத்தகம் டிக்டாக் டிக்டாக் தளத்தில் பதிவு செஞ்சிருக்கார்.
பதிவு செஞ்சிருக்க பேஸ் டிக்டாக் ஓ டிக்டாக் டிக்டாக்.
ஆகவே அது மட்டும் இல்லாமல் ஒரு இன்ட்ரெஸ்டான செய்தி ஒன்று சொல்லிட்டேன் நான்.
ஆனால்
இப்போ இப்போ அவர் சொல்லு இந்த காமெடியே அர்ச்சுனாவை என்ன நாங்கள் விமர்சிக்கிறோம்?
ஆ, ஏ, ஆ.
நாங்கள் டிக்டாக் எம்பி ஒன்று இல்லை, ஆனால் அவர் நேற்று தான் டிக்டாக்கே திறந்திருக்கிறேன்.
அப்படி அப்பா அந்த மனுஷனை வச்சிருக்க என்னெல்லாம் செய்றீங்கல்ல, என்ன கதை கூட மாட்டாய்.
சரி சரி சொல்லு.
அவன் இந்தியாவில் வந்து வெளி வெளிப்படையாகவே முஸ்லீம் மக்களை வந்து புறக்கணிக்கிற தன்மை ஒன்று இருக்கு. ஆனால் இந்த இதில் வந்து உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிற மாதிரி இருக்கு.
ம்
ஏன்னா இலங்கையில் முஸ்லீம் எம்பிக்களை வந்து மோடி அவர்கள் சந்திக்காதது வந்து
ஏன் புறக்கணிக்கப்படுறேன்னு சொல்லு. முஸ்லீம் ஏன் புறக்கணிக்கப்படுறார்கள் இந்தியாவில்?
பாஜக வந்து பாஜக தானே ஐயா, அந்த பாஜக வந்து வெளிப்படையாகவே மதவாதத்தை கக்கிற ஒரு அமைப்பு தான் என்றது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்.
பாஜக ம் கக்கின
கேட்கிறீங்களா? ஏன் தமிழ் இந்தியாவில் தமிழ் தமிழ தமிழ் கூட புறக்கணிக்கப்படுகிறது.
தமிழும் புறக்கணிக்கப்படும்.
இந்துத்துவம்,
இந் இந்துத்துவம், இந்தி திணிப்பு.
இந்தி திரிப்பு,
இந்தியாவில் வந்து ஒரு தேசிய மொழி என்ற தேசிய மொழி என்ற நேஷனல் லாங்குவேஜ் தேசிய மொழி தேசிய மொழி என்று ஒன்று இல்லை.
எஸ்
ஆனால் இந்தி தேசிய மொழி என்று இப்பயுமே நம்பிக்கொண்டிருக்கிறாங்க.
நம்பிக்கொண்டிருக்கிறாங்க.
இந்த இந்த இல்லை இந்தியான்றது ஒரு ஒன்றியம், அதில் நிறைய
யார் நம்பி நம்பிக்கொண்டிருக்கிறது? இந்த பாஜக கூட்டணி குரூப்ஸ் குரூப்ஸா ஆ
பாஜக குரூப் நம்பிக்கொண்டிருக்கு. அது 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 ஒரு இந்திய அரசியல். ஆனால் அந்த அரசியல் இங்கேயும் வந்துருமோன்ற ஆர்எஸ்எஸ்ஸின் வருகை இங்கேயும் இருக்கா என்ற ஒரு கேள்வியும் இருக்கின்றது.
கடந்த காணொலியில் போட்டிருக்கோம்.
கடந்த காலங்களில் போட்டிருப்போம், அதை பார்க்காதாக்கள் பார்த்துக்கொள்ளுங்க. அதை இதை ஒன் கேயோ டூ கே ஓடினாங்க என்ன. ம் அப்போ
ஸோ பேர பெருமை பெருமையா சரியா
அப்போ அந்த வகையில் இந்தியாவுண்ட அரசியலை இங்கே திணிக்க போகின்றார்கள் என்ற ஒரு விடயம் முன்வைக்கப்படுற அதே நேரத்தில் இந்தியாவின் பாதுகாப்பு ஒப்பந்தங்கள் இங்கே நடந்த சம்பந்தமாக தென்னிலங்கை அரசியல் சீறி பாய்ந்து கொண்டிருக்கணும் எல்லாரும்.
சரி அப்படியா புக்கு புக்கு புக்குன்னு பாயுது.
என்ன இந்த இதில் என்ன நடக்குமோ தெரியல, என்ன நடக்குமோ தெரியல, ஏன்
இன்னொரு விமர்சனம் வருது, இப்ப இருக்கிற அரசாங்கம் வந்து நேரடியாகவே இந்தியாவின் கட்டுப்பாட்டுக்குள்ளதான் இருக்கா, ஏன் இந்தியாவுக்கு மட்டும் தான் முன்னுரிமை கொடுக்குதா என்ற ஒரு கேள்வித்துவம் கொண்டு வந்திருக்கிறேன்.
ம் ம் இப்போ இது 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 ஒரு பக்கம் இருக்கட்டும். என்னென்னா இந்தியாவின் இராணுவத்தோட ஒரு ஒப்பந்தம், சரி, இது ஒரு இராணுவ ஒப்பந்தம், சரியா?
சோ ஒப்பந்தம், ஓ ராணுவ ஒப்பந்தம்,
என்ன டீட்டெயிலாக அவங்களாம் சொல்லணும், என்ன விடயம் பண்ணி இந்த பாராளுமன்றத்தில் விவாதிக்கணும்னு சொல்லியிருக்கோம்.
யா ஓகே ஓகே.
அது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இன்னொரு விஷயத்தை நாங்கள் இதில் பார்க்கணுமோவின், ஏற்கனவே இந்த போர் நிறுத்த ஒப்பந்தம் அல்லது அமைதிப்படை ஒன்று நீங்கள் வந்து தெரியுமா, அப்போ ஒரு ஒப்பந்தம் செய்ய பேசாமல் இருந்தவர்கள் இப்போ இந்த ஒப்பந்தம் செய்கின்ற பொழுது சீறி பாய்கின்றார்கள் என்ற எல்லாமே என்ன ஒரு அரசியல் தான்.
அப்போ பத்தி ஏனென்றால் அப்ப இந்த இப்ப கட்சியில இருக்கிற ஆட்சியில இருக்கிற கட்சி தான் அப்ப சீக்கிரம் பாய்ந்தது.
ம் ம் அப்போ எல்லாமே ஒரு அரசியல் தான் என்ற ஒரு நிகழ்ச்சிகளுக்கிட்ட தான் நடக்குது.
எஸ்
அடுத்தது அப்படி இவர்கள் நிராகரிக்கப்பட்டிருக்கின்றார்கள், தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் நிராகரிக்கப்பட்டிருக்கிறார்கள் தான் இப்போ இருக்குது.
சீட்டு கொடுக்கல, அதுக்கு ஒழுங்கா சீட்டு வழக்கல.
இதில் அந்த சீட்டு என்ன அப்படியே நேராக இருக்குது, டீ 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 கடை பெஞ்ச் மாதிரி.
மோடி ப மோடிஜிக்கு பக்கத்துல வந்து மோடிஜிக்கு பக்கத்துல வந்து ஒரு சீட்டு கொடுக்கல, அவங்களுக்கு கொடுத்துருக்கலாம் தானே.
ம் ம் ம்
ஆனா நான் அவங்களுக்கு ஒரு குழப்பம் போய் சொல்லக்கூடாது. நீங்க வந்து ஆறு தலைவர் சொன்னா தானே அவங்க கொடுப்பாங்க.
குழப்பம் உண்டு குழ ம் அடுத்து அந்த டீ கடை பெஞ்ச் காமெடி போட்டு என்ன, அது டீ கடை பெஞ்சில் ஆக்கள் இருந்த மாதிரி தான் அந்த கொடுத்து விட்டுருக்கேன்னு சொல்ல வந்தேன்.
ஓகே ஓகே
ம் சரி ஓகே. இப்போ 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 இன்னொரு இப்போ இது இது இதோட பிரச்சனையாக இருக்குது. இன்னொரு இதில் தேசம் வந்து தென்னகோன் தொடர்பான இன்னொரு விடயத்தையும் பார்க்கணும்.
சமத்தியை கண்டுபிடிக்கல,
நேரடி சிப்பந்தியை கண்டு ஏன்னா சிப்பந்தி சிப்பந்தி ஒன்று இருக்கு.
கடைசி வரைக்கும் கண்டுபிடிக்கல தானே.
இப்போ தேசபந்து தென்னக்கோன் வந்து ஒரு முக்கிய புள்ளியாக கருதப்படுகின்றார். எதிலேண்டா இது உயிர்த்த ஞாயிறு தாக்கல் சம்பந்தமான நேரடியாக தொடர்பட்டுக்கிறார் என்று மனோஜ் நாணயக்காரர், சட்டத்தரணி மனோஜ் நாணயக்காரர் அவர்கள் சொல்லியிருக்கிறார்.
உயிர்த்த எஸ் அவர் என்னோடு சொல்லியிருக்கிறார், அவர் பதவியில் இருக்க நிறைய சாதனைகள் செய்திருக்கிறார்.
ம்
அப்படின்னு இரண்டு பதவியில் இருக்கும்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார், பதவியை துரத்தப்பட்டிருக்கிறார், நீதிமன்ற தீர்ப்புகளை வந்து மீறி இருக்கிறார்.
ம்
அப்படி
நான் நினைச்சேன் உண்மையிலேயே அவர் சாதனைகள் செஞ்சிருக்காரு, இவர் சப்போர்ட்டாக காய்க்க போது அந்த ஆளாக்கு பண்ணி பார்த்தா
அந்த அடுக்கி கொண்டு போகுது இந்த ஆள் செஞ்ச குற்ற செயல்களை.
ம் அப்படியே நிறைய விஷயங்கள். அந்த உயிர்த்தனார் தாக்குதல் என்ன சம்பவம் நடந்ததுன்னு இவர் சொல்லுவார். பாணந்துறையில் இருக்கிற ஒரு அதிவேக நெடுஞ்சாலையில்
காலையில் ஒரு வாகனத்தில் வெடிகுண்டுகளை ஏற்றிக்கொண்டு ஒரு வாகனம் வந்திருக்கு.
உயிர்த்தனார் சம்பவம் நடக்கிற அந்த அந்த நேரப்பகுதியில், அந்த காலப்பகுதியில் வெடிகுண்டுகளை ஏற்றி கொண்டு ஒரு வாகனம் வந்து
அப்ப எங்களுடைய மதிப்புக்குரிய தென்க தென்னங்கோன் கோல் அடிச்சு என்ன ஒரு கான்ஸ்டபிள் ஒரு ஆள் அந்த வாகனத்தை மறைக்கும் போது
மாற அதில் போலீஸ் உத்தியோகத்தர், கான்ஸ்டபிள் என்னன்னு தெரியல, போலீஸ் உத்தியோகத்தர் பாதுகாப்பு உத்தியோகத்தர்
போலீஸ் உத்தியோகத்தர், பாதுகாப்பு உத்தியோகத்தர் பாதுகாப்பு உத்தியோகத்தர் அந்த வாகனத்தை மறைச்சிருக்கார். மறைஞ்சாக்க எங்களை தென்னங்கோன் ஐயா எடுத்து கோல் பண்ணி சொல்லியிருக்கிறார், அந்த வாகனத்தை விடுங்கள் அப்படி சொன்னதை அந்த பாதுகாப்பு உத்தியோகத்தர் என்ன செஞ்சுக்கிறார், தன்னுடைய குறிப்பு புத்தகத்தில் எழுதி வச்சிருக்கார்.
சொல்லி அதை
அப்ப இப்ப அதுக்கு கதை கதை சுத்தல
ம் அப்போ அப்போ இதால தான் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இவர் நேரடியாக தொடர்பட்டிருக்கலாம் என்ற விசாரணைகள் இதன் மூலமாக ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இதோட பெரிய பேசுபொருளாக இருக்கின்றது. தேசபந்து தென்னகோன் கண்டுபிடிக்கப்பட்டது, அரெஸ்ட் பண்ணப்பட்ட அப்புறம் கைது செய்யப்பட்ட அப்புறம் அவர் தொடர்பான நிறைய விமர்சனங்கள் வருது. ஒன்று வந்து அவர் வீட்டு சாப்பாடு கேட்கிறார் என்று நிறைய பிரச்சனைகள் வருது. அது மட்டும் இல்லாமல் ம்
பாவம் தானே, வயசு போன காலத்தில் வீட்டு சாப்பாடு நீங்க முன்னாள் ஜனாதிபதியில மகனுக்கு மட்டும் இப்படி கொடுக்க அவருக்கு கொடுக்கலாம் தான்.
ஆ அது வீட்டு சாப்பாடு கொடுத்தோ
அப்படி அடி அடிச்சு விடுறேன்.
சரி. அப்ப இப்படி நிறைய விடயங்கள் பேசப்படுகின்றது அரசியல் பரப்புல. சரியா? தொடர்ந்துமே இந்த அரசியல் பரப்புல நடக்கிற விடயங்களை தெரிஞ்சு கொள்றதுக்கு என்ன செய்யணும்?
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
முஸ்பா Muspaththi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம்.